காலையிலிருந்து அமல்கள் ஆரம்பமாயிரணும். இஷ்ராக்க தொழுதணும் ஹரம்ல. காலையில் ஒரு 10:30 மணி 11 மணிக்கெல்லாம் ஹரம் உள்ள போயிட்டோம்னா லுஹா தொழுதுடலாம். நாங்கள் ரிசுக்கை தேடினோம், தலப்புனர் ரிசுக்கா, ரிசுக்கை தேடினோம். இரணம் பரக்கத்தா இருக்கணும், வறுமை இருக்கக்கூடாது, வியாபாரம் பெருக வேண்டும், பொருளாதாரம் வீழக்கூடாது என்று கேட்டோம். தலப்புனர் ரிசுக்கா வஜத்னா ஃபீ ஸலாத்துல் லுஹா. அது எங்கே கிடைத்தது? லுஹா தொழுகையில் கிடைத்தது. லுஹா தொழுகைங்கிறது காலையில 7 மணிக்கு மேலால் 12 மணி வரைக்கும் தொழலாம். 7 மணியில் துவங்கும் லுஹாவுடைய நேரம் 12 வரைக்கும் தொழலாம். 9 மணிக்கு மேல சிறப்பான நேரம், 9 மணிக்கு மேல் சிறப்பான நேரம். அந்த லுஹா தொழுகை உங்கள் இரணத்தை விருத்தியாக்கும். வியாபாரத்தில் நஷ்டம் வராது, பொருளாதாரம் வீழாது, ரிசுக்கு அபிவிருத்தியாகும். இப்ப காலையில டியூட்டிக்கு போறவங்க, அலுவலகம் போறவங்க, ஸ்கூல் போறவங்க 4 ரக்காத்து லுஹா தொழுதுட்டு போயிட்டாங்களா, அவங்க பணிகள் அல்லாஹ்வுடைய கிருபையில் அது பரக்கத்தாகிவிடும். இதை ஹரம்ல ஹயாத்தாக்கும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.